நம்ம கார்த்திக்கு அடுத்ததாக பேர் ஒன்று ரெடியாக இருக்குது. அதாவது அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துரத்துனா போதும், பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர போகிறாரு. அதே மாதிரி இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அதாவது அஞ்சலி வந்து திருந்துருவா, அஞ்சலி திருந்துறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரியாவை கூட்டிகிட்டு வந்து முதல்ல வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழ மாறப்போகுது. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே தெரிஞ்சதுக்கப்புறமா பயங்கரமாக கோவப்படுறாங்க. இலக்கியா இருந்துட்டு எல்லா உண்மையுமே புட்டு புட்டு வைக்கிறது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை நீ இப்போவே டிவோர்ஸ் பண்ணு கார்த்திக், உனக்காக பிரியா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பிரியாவை கூட்டிகிட்டு வந்து நம்ம கார்த்திக் கிட்ட பேச வைக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவை கார்த்திக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுக்கப்புறமா பிரியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, உங்களுக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனால அப்போது கௌதம் அண்ணா சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்சுட்டு போனேன், ஆனால் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயார் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அடுத்தது அஞ்சலி அடித்து விரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க பிரியாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.